சர்ச்சைக்குரிய யூடியூபராக வலம் வருபவர் TTF Vasan. இவர் யூடியூப் சேனலில் பைக்கில் சாகசம் செய்யும் வகையில் வீடியோ வெளியிட்டு 2K kids மத்தியில் ஃபேமஸ் ஆனார். இதனால் இவருக்கு யூடியூபில் 30 லட்சத்துக்கும் அதிகமான சப்ஸ்கிரைபர்கள் உள்ளனர். கடந்த 2023ஆம் ஆண்டு அதிவேகமாக பைக் ஓட்டி சென்று விபத்தில் சிக்கிய TTF Vasan சிறையில் அடைக்கப்பட்டதோடு அவரின் ஓட்டுநர் உரிமத்தையும் ரத்து செய்து உத்தரவிடப்பட்டது. பின்னர் ஜாமீனில் வெளியே வந்த வாசன் சினிமாவில் நடிக்க தொடங்கினார். இவர் முதன் முதலில் ஹீரோவாக நடிக்க கமிட்டான படம் மஞ்சள் வீரன். அப்படத்தை செல்லம் இயக்குவதாக இருந்தது. அப்படத்தின் படப்பிடிப்பு தொடங்கும் முன்னரே வாசன் ஜெயிலுக்கு சென்றதால் இயக்குநருக்கு வாசன் மீது கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. இதனால் அவரை தன்னுடைய மஞ்சள் வீரன் படத்தில் இருந்து அதிரடியாக நீக்கினார் வாசன். மஞ்சள் வீரன் படத்தில் இருந்து நீக்கப்பட்ட வாசனுக்கு அடுத்ததாக IPL எனும் திரைப்படத்தில் ஹீரோவாக நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. அறிமுக இயக்குனர் கருணாகரன் இயக்கியுள்ள இப்படத்தின் பாடல் குறித்த ருசிகர தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி புகழ்பெற்ற பாடகரும் இசையமைப்பாளருமான சங்கர் மகாதேவனின் மகன் சிவம் மகாதேவன் மற்றும் இயக்குனர் கருணாகரன் ஆகியோர் இணைந்து IPL படத்திற்காக பாடல் ஒன்றை பாடியிருக்கிறார்கள். அந்த பாடலை கேட்ட சங்கர் மகாதேவன் மிகவும் தனித்துவமான இசையுடன் இருப்பதாகவும் அந்த பாடல் வாய்ப்பு தனக்கு கிடைத்திருந்தால் தானே பாடியிருப்பேன் என்றும் இசையமைப்பாளர் விநாயகமூர்த்தியிடம் கூறினாராம். TTF Vasan Kushitha இருவரும் ஜோடியாக நடித்துள்ள டூயட் பாடலை அந்தமான், கேரளா, பாண்டிச்சேரி போன்ற எழில்மிகு பகுதிகளில் படமாக்கி வருகிறார்களாம். IPL திரைப்படத்தில் கிஷோர், அபிராமி, சிங்கப்புலி, ஹரிஷ் பேரடி, ஜான் விஜய், ஆடுகளம் நரேன், போஸ் வெங்கட், திலீபன் என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்துள்ளது. GR Madan Krishnan தயாரிப்பில் விரைவில் வெளியாக இருக்கும் IPL திரைப்படத்தின் பின்னணி இசை சேர்ப்பு பணி தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஹைதராபாத்தில் பிறந்தவரான நடிகை குஷிதா கல்லாப்புவுக்கு 22 வயது மட்டுமே ஆகிறது. இருப்பினும் அதற்குள் 5 தெலுங்கு படங்களில் நடித்துவிட்டார். 2023ஆம் ஆண்டில் நீதானே நேனு, ராமபாணம், சாங்ரே பங்காரு ராஜா என்கிற திரைப்படங்களில் நடித்திருந்த குஷிதா கல்லாப்புவின் நடிப்பில் இந்த 2024ஆம் ஆண்டில் மனோகரம் மற்றும் பாபு என்கிற திரைப்படங்கள் திரைக்கு வந்தன. தற்போது குஷிதா கல்லாப்புவின் கவனம் தமிழ் சினிமாவின் பக்கம் திரும்பியுள்ளது. TTF Vasan கதாநாயகனாக நடிக்கும் IPL திரைப்படத்தில் கதாநாயகியாக நடிக்கிறார். இயக்குனர் கருணாகரன் இயக்கும் முதல் திரைப்படமான இது இந்த 2024ஆம் வருடத்திற்குள் திரைக்கு வந்துவிடும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் தற்போது வரையில் இன்னும் இந்த படம் திரைக்கு வரவில்லை. சொல்ல போனால் IPL திரைப்பட ஷூட்டிங் இன்னும் நிறைவு பெறவில்லை என்று தெரிகிறது. ஏனெனில் தற்போது TTF Vasan வெளியிட்டிருக்கும் வீடியோ கூட IPL திரைப்பட ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்தது போலவே இருக்கிறது. இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் பிரபல நடிகர் கிஷோர் நடிக்கிறார். தற்போது இன்ஸ்டாகிராமில் TTF Vasan வெளியிட்டுள்ள வீடியோவில் நடிகை குஷிதா கல்லாப்பு பின்னால் அமர்ந்திருக்க வாசன் ஒட்டி இருப்பது ஹீரோ ஹோண்டா CBZ bike ஆகும். ஹீரோ மோட்டார் கார்பும் ஹோண்டாவும் தனித்தனியாக பிரிந்தே பல வருடங்களாகிவிட்டன. அப்படி என்றால் TTF Vasan ஓட்டியிருப்பது எந்த அளவிற்கு பழமையான CBZ bike என்பதை நான் கூற வேண்டியதில்லை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.